ஓரளவுக்கு உங்கள் மனசில் இருந்து வந்த தாக்கம் எல்லாம் விடைபெறும். கன்ஃபார்மே பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் பார்வைக்கான பலாபலன் என்பது உண்டு. முக்கியமாக எந்த இடம்னா திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 2, 5, 8, 11 இதெல்லாம் வந்து பணவரவு ஸ்தானம். முக்கியமாக நம்ம முன்னோர்கள் கொடுத்த விதி தான். நாங்கள் ஒன்றும் தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடைக்கல. அவங்க கொடுத்த விதியில் இது கோச்சார ரீதியாக நம்மளுக்கு பலாபலன் கிடைக்கும். காரணம் குருவோட பார்வை அந்த பகவானுடைய அமைப்பாலையும் அவர் உச்சம் பெற்று நம்ம பார்வையை சூரியன் மேலேயும் விழுது, அந்த ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிநாதன் மேலேயும் விழுது. அதுவும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் முறைப்படி என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிர பகவானுடைய பயிற்சியும் இந்த மாசத்துல கிடைக்கும். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா கார்த்திகை மாத பலாபலன். தமிழ் மாதத்தில் நம்ம வரிசையில் காண இருப்பது கார்த்திகை மாதம். இந்த சூரியனுடைய நிலைப்பாடை வைத்து தான் இந்த தமிழ் மாதம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. சூரிய பகவான் எங்கெங்க இருக்கார்? இதுக்கு முன்னே நீச்சகத்தில் இருந்தார், துளாராசியில் இருந்தார். அதிலிருந்து இடம்பெயர்ந்து இப்போ விருச்சகத்துக்கு வருகின்ற மாதம் தான் நம்மளுக்கு கார்த்திகை மாதம், மறைபொருள் என்று சொல்லக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். அந்த காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வருகின்றார். அப்போ 8ஆம் இடத்துல ஒளி கிடைச்சாலே எல்லாருக்கும் கிடைக்க போதும். அவருடைய பார்வை நேரடியாக 2ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் இடத்துல பதியும். அப்போ வரவு சார்ந்த விஷயம் ஐயா, எல்லா கிரகமும் சூரியனை நோக்கியும் சூரியன் சார்ந்த விஷயத்தில் தான் வக்கரம் நிவர்த்தி எல்லாமே. கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒளிகள் அனைத்திலையும் சூரிய பகவானுடைய தன்மை முழுமையாக அடங்கியுள்ளது. அவர் மைனஸாக இருக்கும்போது எந்த ஒரு சக்தியும் சரியான செயல்படாது. சூரிய பகவானுடைய பிரகாசத்தில் தான் எல்லாரும் ஒளிந்து வருகிறது. உயிர்கள் அனைத்தும் பிறப்பிக்கின்ற காலமும் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச கடவுள் என்று சொன்னால் அது சூரியனும் சந்திரன் தான். நம்ம முன்னோர்கள் கொடுத்த விதி இன்னைக்கு சயின்ஸ் ரீதியாக என்னென்ன வேலையே பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த காலம் என்பது நிறைவு பெறாது. இறைவன் சிவபெருமான் எவ்வாறு இருப்பாரோ அவர் தான் சிவபெருமான் தான், மகாவிஷ்ணு தான். ரெண்டு பேருமே சிவனுடைய அவதாரம் தான் இந்த சூரிய பகவான். சூரிய நாராயணன், சூரிய மூர்த்தி, சிவபெருமான் தான் சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. அன்னை என்று சொன்னால் அது சந்திரனை மட்டுமே குறிக்குது. காளி தேவி, உமா மகேஸ்வரி என்று சொன்னால் அது சந்திரனை குறிக்குது. அப்போ சூரியன் நிலைப்பாடு என்று சொன்னால் இந்த கார்த்திகை மாதம் மேஷராசிக்கு பகவான் உங்களுக்கு படியளக்கக்கூடிய காலம். நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல தான் சூரிய பகவானுடைய இடப்பெயர்ச்சி. நம்ம ராசிநாதன் எவ்வாறு இருக்கிற அவரோட தான் சேர்ந்திருக்கார். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் கணிசமான உடம்பு நிலையில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் விடுபடும். தொந்தரவு லைட்டாக இருந்தது இருந்தபடியே இருக்குது சுவாமி, எனக்கு ஒன்றுமே புரியல. போன மாசம்லாம் நாம கடுமையான தாக்கத்தெல்லாம் அனுபவிச்சிருப்போம், அது வேற விஷயம். இருந்தாலும் உடல் சார்ந்த பிணி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, கணவன் உடம்பில் இருந்து வந்த பிணிகள் அனைத்தும் இப்பொழுது இந்த மாதம் நீங்கும். மேஷத்தை பொறுத்தையும் வருமானம் தருகின்ற அமைப்பாக சூரியனுடைய ஒளி 2ஆம் இடத்துல நேராக 8ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல வர்றதால வருமானத்துக்கு குறை இருக்காதுங்க, கவலையே படாது. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இந்த மாதம் ஓரளவுக்கு சரி சமை செஞ்சு ஓரளவுக்கு உங்க மனசுல இருந்து வந்த தாக்கம் எல்லாம் விடைபெறும். கன்ஃபார்மே பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் பார்வைக்கான பலாபலன் என்பது உண்டு. முக்கியமாக எந்த இடம்னா திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 2, 5, 8, 11 இதெல்லாம் வந்து பணவரவு ஸ்தானம்.
முக்கியமாக நம்ம முன்னோர்கள் கொடுத்த விதி தான், நாங்கள் ஒன்றும் தனிப்பட்ட முறையில் எதுவும் கிடைக்கல. அவங்க கொடுத்த விதியில் இது கோச்சார ரீதியாக நம்மளுக்கு பலாபலன் கிடைக்கும். காரணம் குருவோட பார்வை அந்த பகவானுடைய அமைப்பாலையும் அவர் உச்சம் பெற்று நம்ம பார்வையை சூரியன் மேலேயும் விழுது, அந்த ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிநாதன் மேலேயும் விழுது. அதுவும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் முறைப்படி என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிர பகவானுடைய பயிற்சியும் இந்த மாதத்தில் இருக்குது. எல்லாருமே சேர்ந்து அந்த 8ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்துக்கு வராங்க. வரவு தருகின்ற விஷயத்தையும் கொடுக்க போறாரு. நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு தேடி வர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். மேஷ ராசிக்கு உண்மையாக சொன்ன போனா இந்த மாசத்துல நிறைய பெனிஃபிட்டான விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம். முதல்ல திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடைகள் எதனா ஏற்பட்டிருந்தா அதெல்லாம் முதல்ல விலகும். காரணம் சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சி பெற்று காணப்படுறார். வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இந்த சுக்கிர பகவான் நீச்சகதிக்கு வரும்போது தான் எல்லாமே எண்டு கார்டு போட்டு கொடுக்கும். ஒரே பிரேக் டவுன் ஆன மாதிரி சொட்டரிஸ்து சாத்தினா மாதிரி இருந்த ப்ரோக்ராம்லாம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிச்சிட்டு விடு விடு விடுன்னு. அதெல்லாம் அந்த கார்த்திகை மாதத்தை ஒரு ஒரு நல்ல மாதமாகும். வீடு கட்டுறதுக்கு, கிரகப்பிரவேசத்துக்கு, இதெல்லாம் வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இனிமேல் விட்டு விலகப்போகும். ஐயா தடையா நின்று இருந்தால் அதை வேலைகள் இனிமேல் தொடர்ந்து நடக்கக்கூடிய பாக்கியம் பெறும். இந்த நேரத்தில் மழைகள் அதிகமாக இருக்கும், அது வேற விஷயம், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த சூழ்நிலையும் மனிதன் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கான். எல்லா வேலையும் நம்மளை கேட்டதெல்லாம் நடக்கிறதில்ல. அதாவது இயந்திரங்கள் அது மாதிரி தானாக செயல்பட்டு கொண்டு தான் இருக்குது. மழை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவங்க, அதாவது விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களா இந்த முறை அதிகப்படியான அமைப்பு, நல்ல ஒரு குட் அமைப்புன்னு தான் சொல்லுவேன். வீடு சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலம். ஏன்னா குரு பகவான் அங்கே உச்சம் என்று சொன்னாலே இருவேறு கொள்கை தான். அந்த 4ஆம் இடம் தாயார் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த ரெண்டு விதமான பஞ்சு என்பது உண்டு. 4 என்பது 4ஆம் இடத்துல கிரகங்கள் எதனா உச்சம் பெற்றாலே தன் தாயாருக்கு உடல் சார்ந்த விஷயத்தில் பிணிகள் ஏற்படுறதுக்கான காலம். அல்லது சனி பகவானுடைய பார்வை அங்கே பதிந்திருந்தால் அந்த பார்வைக்கான தன்மையும் மாறும். அதனால வீடு கொடுத்தருடைய நிலைமை நன்றாக இருப்பதால் கவலை கொள்ள தேவையில்லை. ஓரளவுக்கு சரிசமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற அமைப்பாக இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் காணப்படும். 2ஆம் இடம் வரவு சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இந்த முறை உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். இந்த மாதம் ஓரளவுக்கு சரிசமம் பண்ணிட்டு இந்த 30 நாள் கடந்துருவீங்க ஐயா. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கார்த்திகை மாதம் உன்னதமான காலம் என்றே சொல்லுவேன். திடீர் வரவு, திடீர் பிரயாணம், திடீர் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான திருமணமாகட்டும், குழந்தை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. டாக்டர் போய் பார்த்துட்டு பார்த்துட்டு நாம் நொந்துட்டோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் தாண்டி போய் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலம் மேஷ ராசிக்கு இனிதே ஆரம்பிக்கின்றது. இந்த தேவையில்லாத விஷயத்தெல்லாம் உள்ளே போட்டாதீங்க. இந்த நேரத்தில் 8ஆம் இடத்துல கிரகங்கள், 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் கொஞ்சம் தொந்தரவும் உண்டு, நான் இல்லைன்னே சொல்லலை. என்ன பகவானுடைய பார்வை என்பதால் சாந்தமாக போயிடும். இதுவே பகவானுடைய பார்வை இல்லை என்றால் நம்மளுக்கு தொந்தரவுலாம் நிறைய கொடுக்கும். உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் ஒரு எப்படி சொல்றதுன்னா கார்த்திகை மாதம் 21ஆம் தேதிக்கு அப்புறம் உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய காலம். செவ்வாய் பகவான் ஒரு அதாவது எப்படி சொல்றதுன்னா 21ஆம் தேதிக்கு அப்புறம் இடம் பெயர்ந்து கார்த்திகை 21க்கு அப்புறம் இடம்பெயர்ந்து ஒரு நல்ல இடத்துக்கு பொசிஷனில் வரார். கிடைக்க வேண்டிய காலம் 9ஆம் இடத்துக்கு வருவது, ராசிநாதன் 9ஆம் இடத்துக்கு செல்வது என்பது உங்களுடைய புகழ் சார்ந்த விஷயத்தில், ப்ரொமோஷன் சார்ந்த விஷயம், புகழும் சரி ப்ரொமோஷன் எல்லாமே ஒரே கட்ட நடவடிக்கை தான். இந்த நேரத்தில் தேவையில்லாத விஷயத்தை புகட்டாமல் இருப்பது நன்மையை தரும். பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் அமரும் பொழுதெல்லாம் நம்ம பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயத்தில் யாருக்காவது தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கான காலம் ஏற்படும். நம்ம முன்னோர்களோ நம்ம மாமியார் இந்த மாதிரி விஷயங்கள் யாருன்னா இருந்தாங்களோ இல்லை மாமனார் அவங்க உடல்நிலை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. 21 தேதிக்கு அப்புறம், கார்த்திகை 21 தேதிக்கு அப்புறம் அவங்க உடல் சார்ந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம், தனிமையை நாட வேண்டிய காலமும் அந்த நேரத்தில் இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அந்த 10ஆம் பார்வையாக அவருடைய பார்வை செவ்வாய் மேலே விழும். அப்போது உடல் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தொந்தரவு கொடுக்குற மாதிரி தெரியும். மற்றபடி எந்த தொந்தரவுலாம் கிடையாது சுவாமி. ஆனால் வெற்றி என்பது உறுதியாக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த நேரத்தில் வெற்றியும் சரி வாய்ப்பும் சரி எல்லாமே தேடி வருகின்ற காலமாக மேஷராசிக்கு அமையப்போகுது. நாங்கள் கொடுக்கறது கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலன். இதில் நன்றாக இருந்தால் ஒரு 35 பாகம் நாங்கள் பாஸ் பண்ணி வெளியே வந்துட்டோம்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே செல்லும். தசாபுத்தி சரியில்லை என்றால் நம்ம வாழ்க்கையில் எது செய்திருந்தாலும் ஏதோ அப்படியே தப்பிச்சு 3 வேளை உணவு இருக்கின்ற இருப்பிடம் இதை தாண்டி நம்மளால் செல்ல முடியாத ஒரு நிலைகள். எல்லாருக்கும் தசாபுத்தி நன்றாக இருந்தால்தான் கிரகம் கொடுக்கக்கூடிய காரகம் எல்லாமே வேலை செய்யும். அந்தந்த கிரகத்தின் மேலே என்னென்ன சாரம் வருதோ, பகவானுடைய குரு பகவானுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, இதில் தான் லாட்டரி, இதெல்லாம் யோகம் எல்லாம் கிடைக்குது. மனிதன் வாழுகின்ற வாழ்க்கையில் நிறைய நேரத்தில் எல்லாருமே எதிர்பார்க்கறது நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிடுமா, நானும் அப்படிதான் நினச்சிட்டு நாளைக்கு ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வராதா அப்படின்ற எண்ணம் தான் எல்லாருக்குமே. இது கிடைக்கக்கூடியதை எப்பொழுதும் கட்டாவாது. அதாவது இனிமேல் நிரந்தரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது இந்த மேஷராசிக்கு இந்த கார்த்திகை மாதம். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, கணவனால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குழந்தைகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இதெல்லாம் விலகிறதுக்கான மாதம் என்று சொன்னால் கார்த்திகை மாதம் ரிலீஃபல். நீங்கள் கண்டிப்பாக ரிலீஃபல் ஆகும். ஒரு மனிதனுடைய தேவை என்ன? இடம், பொருள், ஏவல். அதாவது இடம் இருக்கணும், நல்ல வசதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள், இதெல்லாம் எல்லாமே கிடைக்குமா? காரு போக்குவரத்துலாம் கிடைக்கும் போது மேஷராசி. வண்டி வாகனங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெறுகின்றார்கள் மேஷராசிக்காரர்கள். ஒரு எலிஜிபிளான ஒரு வாழ்க்கை, ஐயா பரவாயில்லைங்க இதுவே போதுன்ற மாதிரி ஒரு அமைப்பு. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தன்மானத்துக்கு இடமில்லாமல் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் விலகக்கூடிய மாதம் என்று சொன்னால் அது கார்த்திகை மாதம். தன்மானத்துக்கு எந்த பங்கும் இருக்காது. ஒரு பெரிய உயர்ந்த மதிப்பு கிடைக்கிற அளவுக்கு நம்ம போஸ்டிங் கிடைக்கும் ஐயா, கவலை கொள்ள தேவையில்லை. உயர்ந்த அழுத்தத்தில் இருந்தவங்களாம் இப்போ கொஞ்சம் ரிலீஸ் ஆகி வருவாங்க. ரொம்ப அழுத்தமாக இருக்குது, பிபி மாத்திரை தேடின காலமெல்லாம் போடி, இந்த காலமெல்லாம் இப்போ நிறைவு பெறும். ஓரளவுக்கு சாந்த ரூபத்துக்கு வருவீங்க. இந்த 21 தேதிக்கு அப்புறம் பொறுமையை கடைபிடிங்க, நிதானத்தை கடைபிடிங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்து தனுசுக்கு போனாவே போராடக்கூடிய காலம் தான். அந்த தனுசே வந்து போட்டி பொறாமை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஆனால் அது உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக வருது. அதனால் வெற்றி பெறுகின்ற அமைப்பும் உண்டு, கொஞ்சம் மன சங்கடம் என்பதும் உண்டு. இந்த நேரத்தில் ரெண்டு விதமான கொள்கை என்பது உண்டு. மற்றும் சூரியனுடைய நிலைப்பாடு 8ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த உடல் சார்ந்த விஷயத்தில் சோல்ட்ரு, அடிவயிறு இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும். பித்தப்பை பித்தெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும் இந்த நேரத்தில். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்க. உடல் சார்ந்த பிணிகள் இருந்தாலும் வரவு சார்ந்தவர்கள் எப்பொழுதுமே நிற்காம வந்து கொண்டிருக்கும். நல்ல முன்னேற்றம் என்பது உண்டு. வேலைக்காக ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தவங்களுக்கெல்லாம் இந்த முறை ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான காலம் தேடி வருது. ஒரே ஒரு கார்த்திகை மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த ஒரு குட் ஆஃபர் டைம் அப்படின்னு கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த காலம் உறுதி செய்யும் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும், வாழ்க்கையில் நாம் நலிவடைஞ்சு போயிட்டோம், இப்போ நான் திருப்பி மேலுக்கு வந்துருவோம்னா வரமாட்டோமா எல்லாருமே நினைக்கிறோம்ல, இந்த கோச்சார ரீதியும் மனிதனை பாதிப்புக்கு உண்டாக்கும், அதுவே நல்லதும் கொடுக்கும். ஏழரை சனி எவ்வாறு பாதிக்குதோ அதே மாதிரி தான் கோச்சார ரீதியாக குரு பகவான் கொடுக்கக்கூடிய பலாபலமும் உயர்ந்து காணப்படும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.